அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் chanamasala ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே சப்பாத்தி சாஃப்டாக மிருதுவாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லி கொடுக்குறேன். வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்லலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கொண்டக்கடலையை மொதல் நாளே ஊற வச்சு முளை கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம விசில் குக்கரில் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொண்டக்கடலை வந்து 5-6 விசில் வரலையும் நல்லா விடுங்க. 6-7 விசில் கூட விடலாம். நல்லா பஞ்சு மாதிரி வேக வச்சுக்கணும். அது பாட்டுக்கு வேகட்டும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்திக்கு நான் வந்து மாவை சலிச்சு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவு தான், கடையில் வாங்கின மாவு தான் சலிச்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். உப்பையும் மாவையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி தான் விடுறேன். தண்ணி விட்டு மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சில தண்ணி ஊற்றிட்டோன்னா மாவு தண்ணி மாதிரி போயிடும். அதனால் அப்பப்போ தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே பிசைஞ்சி சாஃப்டாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப கல் மாதிரி பெய்யக்கூடாது, அதே மாதிரி தொலை தொலைன்னு இருக்கக்கூடாது. நார்மலாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து சாஃப்டாக பிசைஞ்சி ஒரு 10 to 15 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மாவுலாம் ஒன்று சேர்ந்து ஊறினதுக்கப்புறம் சப்பாத்தி செஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். சன்னா மசாலாவுக்கு தேவையானதை செஞ்சிடலாம். தக்காளி 3 மீடியம் சைஸ் எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் அதையும் சாப் பண்ணி வச்சுக்கிறேன். ப்ளஸ் இந்த சாப்பர் வந்து எங்கள் ஊரில் 130 ரூபா கடை போட்டிருந்தாங்க, அதில் தான் வாங்கினேன். சூப்பராக 5 நிமிஷத்தில் எல்லா வெங்காயத்தையும் சாப் பண்ணி கொடுத்துருச்சு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது கொண்டக்கடலை வெந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி பாஞ்சு மாதிரி இருக்கணும். அழுத்துனா பஞ்சு மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் நமக்கு கரெக்டான பதம். அது ரெஸ்ட்டில் இருக்கட்டும். மசாலா தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டிருக்கேன். அது கூட சாப் பண்ண வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கொண்டக்கடலையில் உப்பு போட்டிருக்கோம், அதை பார்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன்.
கூடவே பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கும் போது வாசமானமாக இருக்கும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா எண்ணெயில் வறுத்து கொடுங்க. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் இதில் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுத்து கொடுங்க. கிளறி கொடுத்து நல்லா வதங்கி பச்சை வாசனை போகட்டும். மிக்சியை கழுவி அந்த தக்காளி தண்ணியை நான் அதில் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டுடலாம். அப்போ தான் மசாலாலாம் பச்சை வாசனை போய் நல்லா வெந்திருக்கும். 2 நிமிஷம் கழித்து பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ முக்கியமான மசாலா ஒன்று சேர்க்க போகிறோம். அதுதான் சன்னா மசாலா ஃப்ரெண்ட்ஸ். சன்னா மசாலா டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கணுன்னா கண்டிப்பாக இந்த மசாலா வாங்கி போட்டாகணும். ஸோ இது சன்னா மசாலா தான் நான் வாங்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ வாங்கிக்கலாம். மல்லிகை கடை, சூப்பர் மார்க்கெட் எங்கே வேணாலும் கிடைக்கும். சன்னா மசாலான்னு கேட்டால் கொடுப்பாங்க. அது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அல்லது 3 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டொமேட்டோ சாஸ் இருந்தால் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அந்த டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு. டேஸ்ட்டாக ருசியாக சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி தக்காளி பேஸ்ட் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னாக்கா கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அந்த டேஸ்ட்டு வந்துடும். இப்போ நம்ம கடலை வேக வச்ச தண்ணியை ஊற்றி மசாலாவை கிளறி கொடுத்துட்டு கடலையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு இருந்தால் கூட 2 கட் பண்ணி வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வெறும் சன்னா மசாலா மட்டும்தான் செய்கிறேன். இப்போ கடலை மசாலா எல்லாத்தையும் நல்லா வேக வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கிரேவி நமக்கு திக்காக வேணும்னா இதே அளவுக்கு நம்ம அப்படியே மூடி வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தேங்காய் பால் கூட விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே மூடி போட்டுடலாம். இப்போ வாங்க சப்பாத்தி செய்யறதுக்கு போயிடலாம். சப்பாத்தி மாவு நல்லா ஊறிடுச்சு. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு இந்த மாதிரி ரோல் பண்ணி பேடா போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேடாவை எடுத்து மாவு 2 பக்கமும் நல்லா மேலே கீழே போட்டு உருட்டி கொடுத்தோம்னா மாவு ஒட்டாமல் பேலனில் வரும். பேலன் கட்டியே நல்லா அழுத்தி இப்போ உருட்டக்கூடாது. சும்மா லைட்டாக அப்படியே அம்மி அரைக்கிற மாதிரி லேசாக உருட்டி கொடுக்கணும். அப்போ தான் மாவு நல்லா திரண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா ரவுண்டாக தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கையிலே நீங்கள் தேய்ச்சி கொடுத்துக்கலாம். என்கிட்ட ப்ரெஷ் இருக்கிறதுனால நான் ப்ரெஷ்ஷில் போட்டுக்கிறேன். ஸோ உள் பக்கம் எல்லா பக்கமும் படுற மாதிரி எண்ணெயை தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த சப்பாத்தி சாஃப்டாக கடைசி வரையும் மெதுவாக இருக்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் இருக்குது, நான் சொல்கிறேன். ஸோ குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரலையும் இந்த சப்பாத்தி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பிளேன் சப்பாத்தி மென்று சாப்பிடணும்னு யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதுவுமே சாஃப்டாக செய்யலாம், இருந்தாலும் இதுதான் எல்லாருக்குமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம மேலே மேலே அடுக்கடுக்காக அப்படியே மடித்து அப்படியே ரோல் பண்ணி கொடுக்கலாம். போட்டு ரொம்ப ப்ரெஷ் பண்ணக்கூடாது, லைட்டாக அப்படியே ரோல் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா பேடாவையும் நம்ம ரோல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரோல் பண்ணி இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கிட்டேன். திரட்டும் போதும் கீழேயும் மேலேயும் மாவு போட்டு நல்லா திரட்டிக்கணும். ரவுண்டாக, ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ஈவனாக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ கல் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பிரட்டி கொடுத்துட்டு மேலே கீழேயும் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி சுற்றிலும் நல்லா தடவி கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு வெள்ளையாக பச்சையாக இருக்கக்கூடாது, நல்லா செவந்து வந்ததும் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறம் உடனே நம்ம ஹாட் பாக்ஸில் சுட சுட போட்டு மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு கடைசி வரையும் அந்த சாஃப்டாக நல்லா பொச பொசன்னு இருக்கும் சப்பாத்தி. இதுதான் சீக்ரெட், நிறையா பேருக்கு தெரியாது. ஸோ சப்பாத்தி சுட்டு தட்டையில் அடுக்கி வச்சுருவாங்க, அப்படி இல்லைன்னா சும்மா ஒரு சட்டியில் போட்டு வச்சுருவாங்க. ஸோ எதில் போட்டாலுமே நம்ம ஒரு மூடியை போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி கல்லுலன்னு சுட்டு உடனே இந்த மாதிரி தட்டிட்டு உடனே ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டோன்னா அந்த ஆவிலேயே அந்த சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இதுதான் சீக்ரெட்டு. ஸோ மாவுக்கு நம்ம வேறு எதுவுமே போட்டு பிசையல, வெறும் பச்சை தண்ணியும் உப்பும் தான் போட்டிருக்கோம். எவ்வளோ லேயர் லேயராக சாஃப்டாக சுவையான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே வெறும் வாயிலேயே குழந்தைங்களாம் பிச்சு சாப்பிட்ருவாங்க சுடும் போது. எங்கள் வீட்டில் இந்த சப்பாத்தி நாங்கள் சின்ன வயசுலனே எங்கள் பாட்டி வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ நாங்கள் அப்போலேருந்தே இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். எனக்கு அறுத்த தெரிஞ்சதுலன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நாங்கள் கறி குழம்பு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்புக்கெலாம். ஸோ சன்னா மசாலா அப்புறம் ஒரு நாளைக்கு கேப்சிகம் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் கிரேவி இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சன்னா மசாலாவுக்கு பூரியும் வச்சுக்கலாம். பூரி வச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் கேளுங்க. டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். என் பொண்ணு சாப்பிட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. புதுசாக பார்க்குறவங்க வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.